ஃபஸ்ட்டு காலர் பார்த்துடலாம். அலிஸ்லாம். ஒரே நிமிஷம்மா, யாரோ இது ஸ்பீக்கர் போடலான்னு பார்த்தா இவங்க ஃபோன் பண்ணிட்டுக்கிறாங்களே. ஒரே நிமிஷம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
அஸ்ஸலாம் கைரத்தாம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஹஜ்ரத். நான் இர்ஃபான் பேசுறேன்.
இர்ஃபான், சரிம்மா.
நல்லா இருக்கீங்களா?
இப்போ கேள்விக்கு போயிடலாமா?
போலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்கள்? சிரிக்கூடாது, லைவ்ல அமைதியா இருங்க.
ஆப்ஷன் சொல்லுங்க ஹஜ்ரத்.
13 வருடங்கள், ஆப்ஷன் பி 15 வருடங்கள், ஆப்ஷன் சி 10 வருடங்கள். 15, 13, 10.
13 வருடங்கள் ஹஜ்ரத்.
13 வருடங்களா? நீங்க சொன்ன பதில் கரெக்டா?
கரெக்டா தான் ஹஜ்ரத்.
சரி, இப்போ பார்த்தலாம். இப்போ மதீனால வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 வருஷம் வாழ்ந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா கிடையாது, 10 வருஷம் தான் வாழ்ந்தாங்க.
10 வருடம்.
13 வருஷம் மக்கால வாழ்ந்தாங்க. அதாவது நபித்துவம் கிடைச்ச பிறகு. சரி, அல்ஹம்துலில்லாஹ், பதில் சொல்லிட்டேங்க. சரி, வேற ஒரு கேள்வி கேட்குறேன் உங்களுக்கு.
கேளுங்க ஹஜ்ரத்.
சரி, இப்போ கேள்வி என்னன்னா, சொற்கள்லேயே சிறந்த சொல் என்ன சொல்?
இல்லையா ஹஜ்ரத்?
சொல்லுலேயே சிறந்த சொல் என்ன சொல்?
ஆப்ஷன் கொடுங்க ஹஜ்ரத்.
ஆப்ஷன் சொல்லிட்டா கண்டுபிடிச்சிருவீங்களே. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே சிறந்த சொல் ஒன்று இருந்தா அது என்ன?
பிரபஞ்சத்திலையா?
வேதங்கள்ல வேதங்கள்ல
வேதங்கள்.
வேதங்கள்லாம் புரியுதா உங்களுக்கு?
இல்ல, புரியல.
வேதங்கள் 4 இருக்கு இல்லையா? அதுல
இஞ்சிலு.
அதுல வந்து குரான், குரான் தான் சரியான பதில். மாஷா அல்லாஹ், முயற்சி பண்ணீங்க, அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. இன்றைக்கான வின்னர் இர்ஃபான் தான். நானே பதில் சொல்லியிருந்தாலுமே இர்ஃபான் தான் வின்னர். சரிங்க, பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ்.
எண்ணி பாத்தீங்களா?
எப்பவுமே
எண்ணி பாத்தீங்களா?
என்னதுமா?
Phone call.
Phone call தாம்மா. இன்ஷால்லா இன்னைக்கும் நான் பிஸி தாம்மா. நாளைக்கு
நாளைக்கு யாரும் இல்ல.
என்ன பரிசு தர போகிறாங்க, என்ன ஆக போகுது, சிறப்பாக போகிறோம் நம்ம அப்படின்னு இன்ஷால்லா பார்க்கலாம். சரிம்மா, அஸ்ஸலாம். மோதினார், அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் சொல்லிட்டேன்.
ஆதி பேசுறது
மோதினார்கிட்ட பேசுகிறீங்களா? பேசுகிறீங்களா மோதினார்கிட்ட?
ஹஜ்ரத்.
கொடுமா, மோதினார்கிட்ட கொடுங்க.
அந்த ஃபோன் எடுத்து.
சலாம் அலைக்கும் சொல்லுங்க. பேசு பேசு.
பேசுங்க பேசுங்க.
இர்ஃபான் நல்லா இருக்கீங்களா கேளு. சிக்கன் சிக்கன் பேச்சே வரல ரெண்டு பேரும்.
சிரிக்காதீங்க, ஏன்டா சிரிக்கிறீங்க?
சரிங்க இன்ஷால்லா சலாம் சொல்லுங்க. ரொம்ப வைக்கப்படுறாரு, அவரும் வைக்கப்படுறாரு, அவரும் வைக்கப்படுறாரு. சரி அல்ஹம்துலில்லாஹ், ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
சரி, இப்போ ரெண்டாவது காலர் யாருன்றது பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் ஹஜ்ரத்.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரும்மா பேசுறீங்க?
ஜாஃபினா பேசுறேன் ஹஜ்ரத்.
ஜாஃபினா. சரிம்மா, சரி சரிம்மா. இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
நீங்க கேளுங்க ஹஜ்ரத்.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி. ஓய், என்ன சிரிச்சுட்டே இருக்கிற? சும்மா சிரிக்கக்கூடாது, ஏதோ சும்மா எதுக்கோ சரி, இப்போ கேள்வி கேட்டுறேன் உங்களுக்கு.
சும்மா கேஷுவலா சிரிச்சோமா, அவ்வளவுதான்.
ஏன் சத்தம் வரல? இல்லைப்பா, ஸ்பீக்கர் போடலப்பா நான். ஆ சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி. அதாவது தொழுகையில் ஒருத்தர் சத்தமாக சிரிக்கிறாரு, என்ன? ஹலோ, அவருடைய தொழுகை கூடுமா?
ஆ கூடாது.
சத்தம் வெடி சிரிப்பு சிரிச்சிட்டார்,
தொழுகையில கூடாது.
சிரிக்கக்கூடாது, கூடுமா தொழுகை?
கூடாது ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. தொழுகையில் அப்படி சிரிச்சிருக்கிறீங்களா? என்னம்மா புரியல, விட்டு விட்டு வருது.
சிரிக்க கூடாத இடங்கள் சொல்லவா ஹஜ்ரத்?
சிரிக்கக்கூடாதுதாம்மா. இல்லை இல்லை, நான் கேட்டேன் சிரிச்சீங்களா தொழுகலைன்னு.
இல்ல ஹஜ்ரத், நான் சொல்லவே ஹஜ்ரத்.
தொழுகலை சிரிக்கக்கூடாதுப்பா, கேட்டுங்க.
எனக்கு தெரியும் ஹஜ்ரத்.
சரிங்க, மாஷா அல்லா பதில்.
கேட்டுக்கோங்க.
சரிம்மா, அல்ஹம்துலில்லா. தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க, 3 நாள் இருக்கு.
ஹஜ்ரத், நான் வந்து சிரிக்க கூடாத இடங்கள் சொல்லவா ஹஜ்ரத்?
ஆ சொல்லுங்க.
மையத்தருகில்
மையத்தருகில
தொழும் போது, பயான் சொல்லும் பொழுது,
தொழும்போது பிரசங்கம்,
என்னது மூணாவது என்னது?
வாக்கு சொல்லும் பொழுது,
பாங்கு சொல் பிரசங், அதாவது பயான், அதாவது ஹுத்பா சொல்லும்போது,
போது.
ஆ ஓகே.
பாங்கு சொல்லும் போது சிரிக்கக்கூடாது.
ஆமா ஹஜ்ரத்.
கபஸ்தான்ல
கபர்ஸ்தானத்துல
கபஸ்தான்ல சிரிக்கிறாங்க பண்ணுங்க.
அங்கே தான் போய் சிரிச்சுன்னுக்கிறானுங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷ்.
ஆமா ஹஜ்ரத், அங்க சிரிக்க கூடாது ஹஜ்ரத்.
5 இடத்துல சிரிக்கக்கூடாது, பார்த்துங்க. அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக பதில் சொன்னீங்க. 5 விஷயமும் சொன்னீங்க, பசங்களும் நோட் பண்ணிக்கிட்டாங்க. இன்ஷா அல்ஹம்துலில்லாஹ்.
ஹஜ்ரத், ஹஜ்ரத்,
ஆ சொல்லுங்க.
அது பண்ணிட்டு இருக்கேன் ஹஜ்ரத். துவா செய்யுங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா, இன்ஷா அல்லாஹ் ரமலான்ல கண்டிப்பாக கேட்குறேன். என்னம்மா?
ஹஜ்ரத்.
ஆ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
என்னம்மா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
மோதிரா நல்லா இருக்காங்களா ஹஜ்ரத்?
மோதினாரு?
நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
நானாமா நல்லா இருக்காங்களா?
யாரும்மா?
நானாமா நல்லா இருக்காங்களா?
புரியலம்மா, கேட்கல.
நானாமா நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே நல்லா இருக்காங்கம்மா. சரிம்மா, இன்ஷால்லா ஃபோன் பண்ணுங்க தொடர்ந்து. என்ன ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, 3 நிமிஷம்.
ஆ, ஓகே ஹஜ்ரத்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். யார் தெரில, ஃபோன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. கேள்வி கேட்கலனாலும் கோச்சிக்கோங்க உங்களுக்கு.
கேட்டுருங்க கேட்டுருங்க.
3 நாளாக வருதுப்பா அது ஃபோனு.
கேட்டுருங்க கேட்டுருங்க. அப்போ மனுஷன் இல்லையான்னு கேட்டு.
ஏன்னா இர்ஃபான் பதில் சொல்லலை. இர்ஃபான் வின்னர் தான், இருந்தாலும் ஒரு கால் அட்டன் பண்ணிடலாம். என்ன சரி பார்க்குறேன், இருப்பா, வரல ஃபோனு.
அதான் அட்டன் பண்ணிடுங்க. ஏன் நீங்க ஃபோன் போடுங்க. ஒன்லி இன்கமிங் நோ அவுட் கோயிங்கா.
கோயம்புத்தூராக்கா வராதுப்பா, ஃபோன் பண்ண முடியாது.
அதுதான் தத்தபி தான். அப்புறம்
சரி, ஃபோன் வரல, இன்ஷால்லா பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்டுடலாமா? சரி, சிரிக்காதுங்கப்பா. எதுக்குப்பா சிரிக்கிறீங்க? பள்ளிவாசல்ல உட்காந்து சிரிக்கலாமா?
சிரிக்கூடாது.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா?
ஆகுது.
சரி, எந்த வீட்டில் சூரா பக்கரா ஓதப்படுதோ அந்த வீட்டில் ஷைத்தான் நுழைவதில்லை. புரியுதா?
ம்.
ம்.
ம். எந்த வீட்டில் பக்கராவா?
சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரானா மாடுன்னு அர்த்தம். சூரா மாடு.
டேய்,
பக்கரானா நீ வந்து ஆடு நினச்சிடாத, மாடு. அரபியில் பக்கரா.
அத அவன் என்ன கேட்டா, எந்த வீட்டுல பக்கராவான்னு கேக்குறான்.
அமைதியா இருங்க. என்ன, அந்த வீட்டில் ஷைத்தான் நுழையிறது கிடையாது. இப்போ கேள்வி கேட்கட்டுமா?
ஆகுது.
ம். கேள்வியை நல்லா விளங்கணும், சும்மா வந்து ஏதோ ஒன்று சொல்லக்கூடாது, புரியுதா? மஃபீல் பாஷா பார்த்து பலூன் அடி.
என்ன பலூன் முடியும்?
ஆகுது.
ஷைத்தான் எங்கே இருக்கிறான்? அவனை மடக்கி கேட்டிருக்கேன் கேள்வி.
ஆ ஆ ஆ.
டக்குன்னு.
வீட்டில்.
வீட்லையா? குடுவா குடுவா. யாரு சிந்தனையா யோசிச்சு சொல்றாங்க பார்ப்போம்.
ராத்திரி இல்ல டேய்.
ராத்திரி. அச்சரத்துக்கு மதிப்பு கொடுங்க. இந்த பிள்ளைங்களா நல்ல முறையை தராங்க.
டேய்.
பள்ளிவாசலுக்கு தொழுகை டிஸ்டர்ப் பண்ணுறது.
பள்ளிவாசல்ல தொழுகை பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணுவாராம் வந்து.
வா, நான் ஒரு ஹதீஸ் சொன்னேன், அதுலேருந்து கேள்வி கேட்டிருக்கேன்.
சூரத்துல் பகரா.
ஆ சொல்லு சொல்லு.
சொல்றேன்.
சாதி
சூரா பக்கரா ஓதாத இடத்துல ஷைத்தான் வரும்.
எங்கே இருப்பான்? கரெக்டாக சொல்லு.
சூரா பக்கரா ஓதாத இடத்துல ஷைத்தான் வரும்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, அருமையாக சொன்னான் பாரு. ஷைத்தான் எங்கே இருக்கிறான்னு கேட்டேன். சூரா பக்கரா ஓத.
இதோ நம்மளை சுத்தி இருக்காங்களே என்னன்னா வெயில் வீட்டுல போய் போட்டுன்னு வரணும் தனியா.
சரிங்க சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆ சார் சூப்பராக பதில் சொல்லிட்டீங்க.
எத்தனை சைத்தான் இருக்கிறாங்க?
அப்போ சாதிக் பாஷா தான் இன்றைக்கான வின்னர். ஹதீஸ் கரெக்டாக தானேப்பா சொல்கிறேன் உங்களுக்கு?
ஆயிரத்து.
7, 7 சைத்தான்.
சொல்லிட்டே சொல்கிறேன். சூரா பக்கரா ஓதப்படாத வீட்டில்
ஷைத்தான்.
ஷைத்தான் இருப்பான். சரி, ஓதுற வீட்டில்
ஷைத்தான் இருக்க மாட்டான்.
வரமாட்டான். அப்போ நம்ம வீட்டில்
ஷைத்தான் வரமாட்டான்.
ஷைத்தான்.
வரமாட்டான். ம் சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ். வரலன்னா சந்தோஷம் தானே. அதுக்கு தான் என்ன செய்யணும்? துவாலாம் ஓதிட்டு போகணும்.
இதெல்லாம் என்னன்னே தெரியாது அவங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சிரிக்கிறீங்க.
ஏய் மைக்.
இன்ஷால்லா முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய கேள்விகளோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam. இன்ஷால்லா நாளைக்கு அந்த மதரசாவினுடைய திறப்பு விழாவினுடைய வீடியோ இன்ஷால்லா போடலான்னு முயற்சி பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆண்டு விழா சார்.
என்ன சொன்ன?